என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
ஃபெஞ்சல் புயலை முன்னிட்டு கடலூர் மாநகராட்சி மணவெளி பகுதியில் கடலூர் மாநகராட்சி துணை மேயர் ப. தாமரை செல்வன் பொதுமக்களை நேரில் சந்தித்து அவர்களை பாதுகாப்பான இடங்களில் தங்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார். மேலும் கூரை வீடுகளில் இருப்பவர்களை அருகில் உள்ள பள்ளி மற்றும் கோவிலில் தங்குவதற்கு அறிவுறுத்தி ஏற்பாடு செய்துள்ளார். மதுரை மாநகர தெற்கு மாவட்டம் பழங்காநத்தம் ஆர் சி தெருவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடியேற்றி மாநகர மைய மாவட்டம் மேற்கு தொகுதி சிம்மக்கல்லில் உள்ள சமுதாய கூடத்தில் மாவீரர் நாள் வீரவணக்க கூட்டம் நடைபெற்றது. மாநில கொள்கை பரப்பு செயலாளர் ஆ. செல்லப்பாண்டியன், வழக்கறிஞர் அணி மாநில துணை செயலாளர் அன்பழகன், தலைமை நிலைய செயலாளர் தமிழேந்தி, மாநில துணை செயலாளர் சலோஸ் துரை மற்றும் மதுரை மாநகர தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் ரவிக்குமார், தூய்மை பணியாளர் மேம்பாட்டு இயக்கத்தின் மாநில துணை செயலாளர் நா. முத்து, மேற்கு தொகுதி செயலாளர் எட்வின் செல்லையா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்திய அரசியல் அமைப்பு தினத்தையொட்டி சென்னை பெரம்பூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வடசென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் உஷாராணி தலைமையிலும் கருணை உறவுகள் டிரஸ்ட் சார்பிலும் பாடசாலை டாக்டர் அம்பேத்கரின் புகைப்படம் வைக்கப்பட்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அம்பேத்கரின் பற்றுகள் நிறைந்த வரலாறுகள் குறித்து ஒவ்வொரு மாணவ மாணவிகள் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் கவிதைகள் மற்றும் கானா பாடல்கள் பாடி மகிழ்ந்தனர். மேலும் சிறு பள்ளி மாணவ மாணவிகள் ஒரு கையில் விளக்குகளை ஏற்றிக்கொண்டும் மறு கையில் சத்திய பிரமாணம் எடுத்துக் கொண்டனர். அம்பேத்கரின் புகைப்படம், கானா பாடல் உள்ளிட்ட போட்டிகளில் வெற்றி பெற்ற பள்ளி மாணவிகளுக்கு நோட்டு, புத்தகங்கள், பேனா, பென்சில், பேக் பரிசாக வழங்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பேங்க் ஆஃப் பரோடா மேலாளரான செந்தில்குமார் மற்றும் சென்னை மாநகராட்சியின் ஆசிரியர் மனோமணி முருகேஷ், மேலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பெரம்பூர் தொகுதி செயலாளர் கல்தூன் ரவி, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை தொகுதி துணை அமைப்பாளர் சஞ்சய் சமத்துவம், ரம்யா பாணி, பிரியா கோவிந்தராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இந்திய அரசியலமைப்பு தினத்தை ஒட்டி தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் பகத்சிங் பேருந்து நிலையம் அருகில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் புரட்சியாளர் அம்பேத்கர் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தியதுடன் அரசியலமைப்பு சட்டத்தின் முகப்புரையை வாசித்து உறுதிமொழி ஏற்கும் நிகழ்வு நடைபெற்றது. இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறையின் மாவட்ட அமைப்பாளர் விடுதலை செழியன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கருத்தியல் பரப்பு மாநில துணை செயலாளர் தமிழ்குட்டி, தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் வழக்கறிஞர் ராஜ்குமார், நாடாளுமன்ற தொகுதி துணை செயலாளர் மணிகண்டராசா, மீனவர் மேம்பாட்டு பேராயத்தின் மாநில துணை செயலாளர் மங்கை சேகர், மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாநில துணை செயலாளர் வனஜா கர்ணன், மாவட்ட செயலாளர் தமிழ்செல்வி, திருச்செந்தூர் ஒன்றிய செயலாளர் லீலாவதி, மாவட்ட செய்தி தொடர்பாளர் வடிவேல் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். வி பி சிங் நினைவு நாளையொட்டி தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் பகத்சிங் பேருந்து நிலையம் அருகில் வைத்து இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறையின் மாவட்ட அமைப்பாளர் விடுதலை செழியன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் வழக்கறிஞர் ராஜ்குமார், திருச்செந்தூர் ஒன்றிய செயலாளர் சங்கத்தமிழன், மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட துணை செயலாளர் லீலாவதி, மாவட்ட செய்தி தொடர்பாளர் வடிவேல் முத்து, செய்தி தொடர்பு மையத்தின் மாவட்ட அமைப்பாளர் வேம்படி முத்து, சமூக நல்லிணக்க பேரவையின் மாவட்ட துணை அமைப்பாளர் இளந்தளிர் முத்து, வழக்கறிஞர் அணியின் மாவட்ட துணை அமைப்பாளர் முகேஷ், திருச்செந்தூர் ஒன்றிய துணை செயலாளர் ஆதவன், இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறையின் ஆழ்வார் திருநகரி கிழக்கு ஒன்றிய அமைப்பாளர் ஹரிச்சந்திரன், திருச்செந்தூர் நகர அமைப்பாளர் வினோத் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தென்காசி தெற்கு மாவட்டம் சார்பில் அரசியல் பயிற்சி பட்டறை நடைபெற்றது. தென்காசி தெற்கு மாவட்ட செயலாளர் பண்பொழி செல்வம் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மாநில துணை பொதுச் செயலாளர் ஆற்றலரசு, மண்டல செயலாளர் முரசு தமிழப்பன், மாவட்ட செயலாளர்கள் லிங்கவலவன், வசந்தகுமார், மண்டல துணை செயலாளர் சித்திக், மாநில வணிகரணி துணை செயலாளர் மோசஸ், மாவட்ட பொருளாளர் சுப்பிரமணியன், செய்தி தொடர்பாளர் சந்திரன், பொதிகை வளவன், தமிழ்செல்வன், சுலைமான், கஸ்தூரி, வெற்றிச்செல்வி, இசக்கி அம்மாள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலையில் வழக்கறிஞர் கா மோகன் இரண்டாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு வழக்கறிஞர் மோகன் சமூக நல பேரவை அறக்கட்டளை சார்பில் அரசியல் விழிப்புணர்வு பயிலரங்கம் நடைபெற்றது. திருவண்ணாமலை காந்திநகர் பைபாஸ் சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற இந்த பயிலரங்கத்திற்கு வழக்கறிஞர் மோகன் சமூக நல பேரவையின் வழிகாட்டி முகில் தமப்பிரியன் தலைமை தாங்கினார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் நியூட்டன் முன்னிலை வகித்தார். பயிலரங்கத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் சட்டமன்ற குழு தலைவருமான சிந்தனை செல்வன் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வரலாறும் இலக்கும் என்ற தலைப்பில் எழுத்தாளர் பூவிழியனும், சங்ககால போர் மரமும் சிறுத்தைகளின் கருத்தியல் முழக்கமும் என்ற தலைப்பில் வெற்றி முரசும் விடுதலை சிறுத்தை கட்சியினருக்கு பயிற்சி அளித்தனர். பயிற்சியில் கலந்து கொண்டவர்களுக்கு அமைப்பாய் திரளுவோம் புத்தகமும் சான்றிதழும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் ரா தனராசு, முன்னாள் தலைமை ஆசிரியர் விஜயகுமார், பொறியாளர் Pratap Muniratnam, S C S T நலசங்க கோட்ட தலைவர் ராஜகோபால், திராவிடர் கழக மாவட்ட செயலாளர் ராம்குமார், புத்தா கன்ஸ்ட்ரக்ஷன் தம்மரத்ன பாரதி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவர், திருவண்ணாமலை மாவட்டத்தில் இயக்கத்தை வளர்த்தெடுப்பதில் ஆகப்பெரும் பங்களிப்பை செய்த மரியாதைக்குரிய வழக்கறிஞர் அண்ணன் மோகன் அவர்கள் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் காலமானார். அவரது நினைவை போற்றுகிற வகையிலே இன்று திருவண்ணாமலையில் அவரது நினைவு நாளில் ஒரு கட்சி சார்ந்த பயிலரங்கம் ஒன்று ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. மரியாதைக்குரிய அண்ணன் மோகன் அவர்கள் இந்த மண்ணில் தவிர்க்க முடியாத ஒரு ஆளுமையாக, மிக முக்கியமாக எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் thiruma அவர்களது சமகால தலைவராக இருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளை தன்னை இணைத்துக் கொண்டவர். பஞ்சமி நிலமீட்பு களத்தில் வலுவாக தன்னை வெளிப்படுத்தியவர். எளிய மக்களின் உரிமைகளுக்காகவும் எளிய மக்களின் விடுதலைக்காகவும் போராடிய அவரது நினைவு நாளில் அவருக்கு அஞ்சலி செலுத்துவதில், வீரவணக்கம் செலுத்துவதில் விடுதலை சிறுத்தைகள் ஆறுதல் அடைகிறோம். இன்று மிகச்சிறப்பான முறையில் ஒரு பயிலரங்கம் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. விடுதலை சிறுத்தைகளின் வரலாறு குறித்த இந்த பயிலரங்கத்திலே உரையாற்றுவதற்கு அருமை தோழர் பூவிழியன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார். மாவட்ட நிர்வாகம் இதை சிறப்பாக ஒருங்கிணைத்து.
வேலூர் ஏலகிரி அரங்கில் நவம்பர் இருபத்தாறு அரசியலமைப்பு சட்ட நாளையொட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அரசு ஊழியர் ஐக்கிய பேரவையின் சார்பில் டாக்டர் அம்பேத்கர் பெயர் கொண்ட பல்வேறு சங்கங்களை இணைத்து மாபெரும் கருத்தரங்கம் நடைபெற்றது. பேரவையின் மாவட்ட தலைவர் பால்ராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக முனைவர் இன்பகுமார், பிரெண்ட்ஸ் கஜேந்திர பாபு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதில் ஒன்றிய, மாநில பொதுத்துறை, எஸ் சி எஸ் டி அரசு ஊழியர் நலசங்க நிர்வாகிகள் மற்றும் பேரவை மாவட்ட செயலாளர் மாநகராட்சி செல்வம், பேரவை மாவட்ட துணை செயலாளர் சிவா, பேரவை மாநில செயற்குழு உறுப்பினர் பால் தினகரன் கலந்து கொண்டு நிர்வாகிகளுக்கு நினைவு பரிசு, பேரவையின் மாநில துணைத் தலைவர் ஆரப்பக்கம் ராஜா, பேரவை மாவட்ட நிதி செயலாளர் சி எம் சி பாஸ்கரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.